இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுவைப் போல இறை தந்தையை நம்புவோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். அந்நாள் என்பதற்கு தூயாவி எழுந்தருளி வந்த பிறகுள்ள காலம் என்றும், இயேசு மாட்சியுடன் உலகிற்கு திரும்பி வந்த பிறகுள்ள காலம் என்றும் பொருள் கொள்ளலாம். தூயாவி இறங்கி வந்த பிறகு சீடர்கள் இயேசுவிடம் எதுவும் கேட்க மாட்டீர்கள். அவர்கள் அவ்வாறு கேட்க தேவையில்லை. ஏனெனில் தூயாவின் ஒளியால் எல்லா உண்மைகளையும் புரிந்து கொள்வார்கள். இயேசு மாட்சியுடன் வந்த பிறகும் அவர்கள் அவரிடம் கேள்வி கேட்க தேவையில்லை. காரணம், அப்போது இறை உண்மைகளை அவர்கள் முகமுகமாய் கண்டு உணர்ந்து கொள்வார்கள். நான் உங்களிடம் உருவகமாகவே பேசி வந்துள்ளேன். தாம் இதுவரை உருவகமாய் பேசியதாக குறிப்பிடுகிறார் இயேசு. அவர் குறிப்பிடும் உருவகம் ஒத்தமை நற்செய்திகளில் காணப்படும் உண்மைகள் ஒத்துள்ளது. பேறுகால வேதனை உருவகம், திராட்சை செடி உருவகம் போன்ற சில உருவகங்களை இயேசு பயன்படுத்தியதாக யோவானும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இங்கு அவர் இந்த உருவகங்களை மட்டுமே குறிப்பிடுவதாக நாம் நினைக்கக்கூடாது. தம் போதனைகள் முழுவதுமே திருத்தூதர்களுக்கு புரிய கடினமானவைகளாக இருந்தன. அவை அனைத்தையும் மனதில் கொண்டே தாம் இதுவரை உருவகமாய் பேசியதாக குறிப்பிடுகிறார் இயேசு. தாம் எங்கிருந்து வந்தவர், இப்போது எங்கே செல்கிறார் என்பதை இயேசு தெளிவாக உருவகம் எதுவுமின்றி கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, பகலினை அலங்கரிப்பது பகலவன் என்றால், இரவினை அலங்கரிப்பது சந்திரன் என்றால், கடவுளின் ஊழியனை அலங்கரிப்பது அவர் மீது அவன் கொண்டிருக்கும் நம்பிக்கை என்கிறார் துளசிதாஸ். கிறிஸ்தவ வாழ்க்கை பல்வேறு துன்பங்களும் போராட்டங்களும் சவால்களும் நிறைந்தவை. எனினும் இயேசு மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் உறுதியுடன் இருக்க வேண்டும். இயேசுவில் நம்பிக்கை கொள்வது என்பது தந்தையாகிய இறைவனிலேயே நம்பிக்கை கொள்வதாகும்.
நமது திரு அவை ஆழமான நம்பிக்கை மறை உண்மைகளை போதித்து வந்தாலும் மக்களோ முற்றிலும் வேறான இன்னொரு உலகத்தில், அதாவது பொருள் சார்ந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆபத்துகளும் துன்பங்களும் சூழ்ந்து நிற்கும்போது கடவுள் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கை காணாமல் போய்விடுகிறது. இயேசுவின் நம்பிக்கை நாம் அனைவரின் நம்பிக்கைக்கும் முன் உதாரணமாக இருக்கிறது. மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லாத சூழ்நிலையிலும் தன் தந்தையின் கையில் தான் பாதுகாப்பாக இருப்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர் இயேசு. அதே அனுபவத்தையே தன் சீடர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என விரும்பி நம்பிக்கையில் அவர்களை உறுதிப்படுத்துகிறார். இயேசுவின் நம்பிக்கையே நமதாகட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கிறிஸ்தவ வாழ்வில் நான் சந்திக்கும் துன்பங்கள், நெருக்கடிகள், சவால்கள் மத்தியில் இறை நம்பிக்கையில் உறுதியாக உள்ளேனா? இறை நம்பிக்கையோடு இறைவனை இறைவேண்டல் செய்கின்றேனா? இறை தந்தையின் அன்பை உணர்ந்துள்ளேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவ வாழ்வில் சந்திக்கும் துன்பங்கள், நெருக்கடிகள், சவால்கள் மத்தியில் இறை நம்பிக்கையில் உறுதியாக வாழவும், இறைவேண்டல் வழியாக இறையாற்றல் பெறவும், இறை தந்தையின் அன்பை உணர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.